அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு பல்வேறு புதிய மாற்றங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் என்ன ஒரு புதிய அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மார்க்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் விலை மானியம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீல் இருக்கிறதுக்கு பட்டனை கிளிப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவும் பார்த்து பெல் பட்டனும் கிளிப் பண்ணிக்கவும் இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் போவாங்க வாங்க வீடியோக்குள் இப்போ தமிழகத்தில் கேஸ் சிலிண்டர் விலை அவ்வப்போது மாற்றங்கள் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு குறிப்பாக பி எம் கிசான் திட்டத்தின் மூலியமாக மக்களுக்கு மானிய விலையில் கேஸ் சிலிண்டர் மத்திய அரசு வழங்கப்பட்டு வராங்க குறிப்பாக இந்த திட்டம் வந்து வரக்கூடிய மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் கேஒய்சி இணைக்கப்படாத நபர்களுக்கு அடுத்த மாதம் அவர்கள் கேஸ் சிலிண்டர் நீங்கள் புக் பண்ணா கூட உங்களுக்கு கிடைக்காது அதனால் கண்டிப்பாக இன்னும் நாளை நாட்கள் பாக்கி இருக்கு அதனால் நீங்கள் கே அப்டேட் பண்ணுங்க அதாவது இந்திய மக்கள் பலர் வீட்டு எரிவாயு கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தி வருகின்றனர் இந்த சிலிண்டருக்கு மத்திய அரசு மூலம் மானியம் வழங்கப்பட்டு வருகிறது இந்த திட்டத்தில் ஏராளமான பயனாளிகள் உள்ளனர் சிலிண்டர் வைத்திருப்பவர்கள் கட்டாயம் கேஒய்சி அப்டேட் செய்ய வேண்டுமென அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது இவர்களால் மட்டுமே மானியம் பெற முடியும் என அறிவிக்கப்பட்டனர் நீங்கள் எரிவாயு சிலிண்டர் தொடர்ந்து மானியம் பெற வேண்டும் என்றால் அதற்கு கேஒய்சி இணைக்கப்பட வேண்டும் கேஒய்சி செய்ய மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி மட்டுமே கடைசி நாட்கள் அவ்வாறு செய்யாமல் இருந்தால் மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பின் மானியம் நிறுத்தப்படும் அறிவிக்கப்பட்டனர் கேஒய்சி இரண்டு வழிகளில் நீங்க அப்டேட் செய்யலாம் அதாவது டைரக்டாக ஆஃபீஸ்க்கே போயிட்டு நீங்க கேஒய்சி அப்டேட் பண்ணலாம் அப்படி இல்லைன்னா நீங்க வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக கேஒய்சி அப்டேட் பண்ணலாம் அதற்கு அதிகாரப்பூர்வமான வெப்சைட் வந்து மை எல்பிஜி டாட் இன் அப்படின்ற வெப்சைட்டுக்கு போய்ட்டு அதில் நீங்கள் எந்த கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துகிறீங்க அதாவது இந்தியன் கேஸ் சிலிண்டர் இல்லை பாரத் கேஸ் சிலிண்டர் அப்படின்னு கிளிக் பண்ணி உங்களோட கேஸ் சிலிண்டர் நம்பரை டைப் பண்ணி கீழே வந்து உங்களோட ஃபோன் நம்பர் டைப் பண்ணி அதற்கு ஓடிபி சென்ட் ஆகும் அந்த ஓடிபியை டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே ஓகே அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் கேஒய்சி வந்து வீட்டில் இருந்தபடியே ஐந்து நிமிடங்களில் நீங்கள் அப்டேட் செய்து கொள்ளலாம் நீங்கள் அப்டேட் செய்தால் மட்டும்தான் வரக்கூடிய நாட்களில் ஏப்ரல் மாதம் தேதி முதல் மானிய விளைவில் பயன்படுத்த முடியும் அப்படி நீங்க இணைக்கப்படவில்லை என்றால் நிறுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதே போன்று அனைத்து வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ஒன்னாம் தேதி மீண்டும் விலை குறைக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்